Maveeran news channel.
வணக்கம் நேயர்களே. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் நாச்சியார் கோவில் அருகில் 66 கொத்தங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மீனாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். இது புத்திர பாக்கிய ஸ்தலம் என்றும், இத்தலத்தில் பீமன் வந்து வழிபட்டதால் பீமேஸ்வரம் என்றும், திருஞான சம்பந்தரால் போற்றி பாடப்பட்ட வைப்புத்தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தில் நவராத்திரி கொலுவை முன்னிட்டு ஸ்ரீ ருத்ர ஹோமம் மற்றும் ஸ்ரீ சண்டி ஹோமம் நடத்தப்படுகிறது. நிகழும் விஸ்வாசு வருஷம் புரட்டாசி மாதம் 9ஆம் தேதி மற்றும் 10ஆம் தேதி, அதாவது சென்ற 25/9/2025 வியாழக்கிழமை திருதியை திதி சுவாதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் ஸ்ரீ ருத்ரயோகமும், 26/9/2025 வெள்ளிக்கிழமை சதுர்த்தி திதி விசாக நட்சத்திரம் கூடிய நவராத்திரி சுபயோக சுபதினத்தில் சண்டி மகாயோக ஹோமமும் நடைபெற்றது. கலியுகத்திலே கண்கண்ட தெய்வமாக விளங்கும் ஸ்ரீ சண்டிகா பரமேஸ்வரி அம்பிகானவள் வேண்டுவோர்க்கு வேண்டுவன்றை வாரி வழங்கும் நமது ஆலயத்தில் ஸ்ரீ மீனாட்சி அம்பாள் என்ற திருநாமத்துடன் அருள்பாலித்து வருகிறாள். புராணங்களில் மிக உயர்ந்ததுமான அம்பிகையின் பராக்கிரமங்களை கூறும் தெய்வீகாத்மிகம் என்று சொல்லக்கூடிய சப்தசதி பாராயணம் மற்றும் ஹோமங்கள் நடைபெற உள்ளது. தனம், தானியம், கனகம், வஸ்து, வாகனாதிகள், வித்தை, 64 கலைகள், உத்தியோகம், திருமணம், தம்பதிகளின் ஒற்றுமை, புத்திர சந்தானம், வியாபாரத்தில் அமோக லாபம், சகல திருஷ்டி தோஷ நிவாரணம், சர்வ வியாதி ரோக நிவாரணம் போன்ற பல்வேறு வகையான அனுகிரகங்களை வழங்கி நமது வாழ்க்கையை சிறப்புற அமைத்து தருபவள் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி சொரூபமாகவும் 13 அத்தியாத தேவதைகளான அருள்பாலிக்கிறாள். நமது ஆலயத்தில் முதல் முறையாக ஸ்ரீ ருத்ரயாகம் மற்றும் சண்டியாக வைபவம் நடைபெற உள்ளது. அதை நீங்கள் கண்டுகளிக்க அன்போடு வேண்டுகிறோம். மேலும் உங்களுக்கு இந்த காட்சிகளை காணும்போது இந்த தலம் 1400 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது. புத்திர பாக்கிய ஸ்தலம், திருஞான சம்பந்த பெருமாள் போற்றிய வைப்புத்தலம், பஞ்ச பாண்டவருள் பீமன் அர்ச்சித்த திருத்தலம், திருமலைராஜன் ஆற்றுக்கும் அரசால ஆற்றுக்கும் இடைப்பட்ட ஆற்றில் ஆற்றிடைத்தலம், ஏப்ரல் மாதம் 7, 8, 9, 10 ஆகிய தேதிகளில் சூரியன் கதிரொளி வீசி சுவாமியை வணங்கும் காட்சி. 100 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வழிபாட்டிற்கு வந்திருக்கும் அற்புத தலம். இந்த அற்புத தலத்திலே ஸ்ரீ ருத்ர ஹோமத்தை உங்கள் கண்முன்னால் இந்த Maveeran News TV நிறுத்துகிறது. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
சொல்லுங்க, ஆதித்யாத்மனே ஸ்ரீருத்ராய இதன்னம.
ஆதித்யாத்மனே யாரும் பேசாம இதை கவனிங்க. காதால கேட்டா மகா புண்ணியம், பேசினா பாவம்.
नमस्ते सुसन्मने बाहुभ्यां तदे नमः स्वाहा. यादर्श शिवतमा शिवं बभूवते धनः शिवाशरव्यायातपदयानोर्ब्रह्मणय स्वाहा. याते रुद्रशिवा तनोरघोरा पापकाशिनी प्रयाणस्तनवासन्तमयागिरिसन्ताभिरागशीः स्वाहा. यामिशङ्गिरिसन्तहस्ते विप्रशस्तवे शिवाङ्गिरिधृताङ्गुरुमायुगं शेः पुरुषं जगत् स्वाहा. शिवेन वदसा विद्यन्तनः कवर्तिनो विशल्योपानभागमुत अनेशन्नस्येषु आभुरस्य निषङ्गति स्वाहा. याते हेतुर्मयिष्वमहस्ते बभूव चेतनः यास्मान् विश्वरस्मयक्ष्मया परिभ्रज स्वाहा. नमस्ते अस्वायुधायानाथाय विश्ववे उभाभ्यां कुले नमो बाहुभ्यां प्रपन्मने स्वाहा. परिदेशं मनो हेतिरस्मान् विश्वतः अथो यदिस्वारे अस्मन्निदेहि स्वाहा. नमो हिरण्यबाहवे नान्ये दिशां नमो नमो वृक्षेभ्यो पशूनां हृदये नमो नमः सस्मिजाय कृषीमये पक्षीणां हृदये नमो नमो याधनेनां हृदये नमो नमो हरिकेशायोपवीतने पुष्टानां हृदये नमो नमो पुरस्य हेत्येकनां हृदये नमो नमो सूताय हरिकेशानां हृदये नमो नमः सूताय हन्त्यायवनानां हृदये नमो नमो रोहिताय सपदये वृक्षाणां हृदये नमो नमो मन्त्रिणे वाणिजाय कक्षाणां भुवन्तये वारस्कदायोषधीनां पतये नमो नमो उच्चैर्घोषाय क्रन्दयते पत्नीनां पतये नमो नमः कृष्णमीताय धावते सुस्वनां पतये स्वाहा. भाविभ्यश्च वो नमो नमः तन्मानेभ्यः आगच्छद्भ्यो विदभ्यश्च वो नमो नमोऽस्यभ्यो विद्यभ्यश्च वो नमो नमः वो नमो नमो अश्वेभ्यो अश्वपतिभ्यश्च वो नमः स्वाहा. नमः व्याधिनेभ्यो विविद्धं
पञ्चविंशा षड्विंशेन सप्तविंशेन सप्तविंशा अष्टाविंशेन श्रेयध्वाम् अष्टाविंशा एकान्न त्रिपुंसेन श्रेयध्वाम् त्रिपुंसेन श्रेयध्वाम् त्रिपुंसा एक त्रिपुंसेन श्रेयध्वाम् एकत्रिपुंसा द्वा त्रिपुंसेन श्रेयध्वाम् द्वात्रिपुंसा त्रयस्त्रिपुंसेन श्रेयध्वाम् एकात्रमेकादशात्रिपुंसाः उत्तरपदः उत्तरवत्मान उत्तरवत्मानः यत्कामहितं जुहोमि तन्मे समर्थताम् अयज्ञस्यापदयोरहीनां भूर्भुवस्व स्वाहा अस्वाय पटे सद्यो जाताय वै नमो नमः। भवे भवे नाथ भवे भवस्सवान् भवोद्भवाय नमः। कामदेवाय नमो
ज्येष्ठाय नमो श्रेष्ठाय नमो रुद्राय नमः कालाय नमः।
सूत्राभ्यामङ्कितं
जलन्दरराशिकामध्योददारुणं
प्रदेशाप्रथं शान्तं
दिव्यभोगसमन्वितं नित्येवदादमायुक्तं जराधरणमस्कृतं नित्यं दशाक्षरं शुद्धं द्रवमक्षरम्.
Maveeran News Channel.